என்னுடைய கேள்வி எல்லாம் இதுதான். இவர்களிலே எவரையாவது இன்றைக்கு இந்த வினாடி ஆக்கப்பூர்வமாக அவர்களுடைய வேட்பினை, அவருடைய கேண்டிடேட் வேட்பினை ஒரு வேட்பாளர் என்ற முறையிலே சுயமரியாதை கொண்ட எந்த ஒரு தமிழ் வாக்காளரும் பரிசீலிக்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதனால் தான் இந்த பொது வேட்பாளர் பொது வாக்கெடுப்புக்காக அல்ல, அடித்து கூற விரும்புகிறேன். ஊடகங்களிலே எதுவும் வரலாம், அவரும் இவரும் எதையும் சொல்லலாம். நேரம் போய்கொண்டிருக்கிறது, அபாயம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. Now or never. இப்பொழுது இல்லை என்றால் இனி ஒருபோதும் இல்லை. மறந்து விடாது. இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனையை தீர்க்காத பிரச்சனையாக விட்டுவிட்டு போவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் போவதற்கு முன்னால் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும், நீங்கள் நம்புங்கள், தீர்க்கப்படும் உறுதியாக. நாளை ரணிலோ சஜித்தோ அல்லது அனுரவோ சமஷ்டி தீர்வினை பரிசீலிக்க தயார் என்று சொல்லட்டும். இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக என்னுடைய தம்பிகளோடு சகோதரர்களோடு சேர்ந்து நானும் களமிறங்குகிறார். சொல்ல மாட்டார். ஆள பிறந்தவர்கள் இந்த நாடு சிங்கள பௌத்தர்களுக்கு உரியது என்கிற அந்த சிந்தனையிலே மிதந்து கொண்டிருப்பவர்கள் பௌத்த மத பீடங்களுக்கு முன்னாலே ஆசி பெறுவதற்காக குப்புற விழுந்து பழக்கப்பட்ட அரசியல்வாதிகள் அதிகாரத்துக்கு வருவதற்காக இன்றைக்கு எங்கள் மக்களை நாடி நாடி வந்திருக்கிறார். நீண்ட காலமாக இந்த நாட்டிலே புரையோடி போய் இருக்கிற I'm sorry, இந்த பிரச்சனை தொடர்பாக ஏதாவது நாங்கள் பரிசீலிக்கக்கூடிய ஒரு தீர்வினை முன்வைக்க தயாராக இருக்கிறார். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, இது தேர்தல் மேடை அல்ல. இப்படி பேச வேண்டும் என்று நான் வரவும் இல்லை. ஆனால் மேட்ச் தொடங்கிவிட்டால் விளையாடித்தானே ஆக வேண்டும். தம்பி சுமந்திரனுடைய தமிழ் தேசிய உணர்வை நான் ஒரு பொழுதும் சந்தேகித்தது, அவரும் என்னை சந்தேகிக்க மாட்டார். தம்பி சயந்தருக்கு தெரியும். ஆனால் நாங்கள் பிரிந்திருக்கிறோம். இதுதானே எங்கள் தலைமை, இதுதானே எங்கள் தலைமை. தமிழர்களாக இந்த நாட்டிலே அடக்கி ஒடுக்கி மிதிக்கப்படுகிற அடிமை கூட்டமாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? என்ன செய்ய போகிறோம்? இவர்களிலே ஒருவருக்கு வாக்களித்து நாங்கள் இந்த நாட்டிலே எந்த செய்தியை பெரும்பான்மை இனத்துக்கும் உலகத்துக்கும் சொல்ல போகிறோம்?
இந்த நாடு பல்லின நாடு, இந்த நாடு பல மதங்கள் கொண்ட நாடு. இந்த உண்மையின் அடிப்படையிலே இனப்பிரச்சனைக்கான தீர்வினை இன்னமும் சிந்திக்காத எந்த ஒரு வேட்பாளருக்கும், அது பிரதான கட்சியோ குட்டி கட்சியோ எந்த கட்சியோ மட்டி கட்சியோ, நாங்கள் வாக்களிக்க முடியாது. இதுதான் யதார்த்தம். அப்படியானால் தமிழர்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? பகிஷ்கரிப்பதா அல்லது என்ன செய்ய வேண்டும்? இதுதான் கேள்வி. எங்கள் வாக்குகளை ஒரு செய்தியை சொல்லுகிற வாக்குகளாக இந்த பிரச்சனை இந்த குட்டி இலங்கை தீவுக்குள்ளே தீர்க்கப்பட முடியாத பிரச்சனை. சர்வதேசத்தின் ஈடுபாட்டோடு சர்வதேச வகிபாகம் ஆரோக்கியமாக, ஆக்கபூர்வமாக, ஆக்ரோஷமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் தீர்க்கப்பட முடியும் என்கிற அந்த செய்தியை உலகத்திற்கு நாங்கள் சொல்வது எங்களுடைய முதல் அடியாக, first step in the right direction. இப்பொழுது இந்த நிலையிலே சரியான திசையிலே எடுத்து வைக்கப்படுகிற முதல் அடியாக அமைய வேண்டும். பொது வாக்கெடுப்பு அல்ல, பொது வாக்கெடுப்பு என்ற பேச்சே இருக்கக்கூடாது என்கிற கருத்தை நான் கொண்டிருக்கிறேன். விஷயம் எங்கள் கைகளை மீறி போக முடியாது. யார் யாரெல்லாம் பேசலாம், கருத்துக்கள் வரலாம். முடிவு எடுக்கிற பொழுது அந்த முடிவுக்குள்ளே நாங்கள் இருப்போம், எங்கள் குரல் இருக்கும். அந்த அரசியலுக்கு தான் நாங்கள் பழக்கப்பட்டவர்கள். கைகட்டி அல்ல, வாய் பொத்தி அல்ல, உறுதியாக நிலைப்பாடுகளை எடுத்து பழக்கப்பட்டவர்கள். இது ஒன்று விளையாட்டு அல்ல, இது எங்கள் இனத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு ஒரு விவகாரம். அதனால் தான் நாங்கள் உறுதியாக இறுதியாக சொல்கிறோம், சிங்கள தலைவர்களே, சிங்கள பௌத்த பேரினவாத அரசியல் அதிகார ஆசை கொண்ட அற்ப தலைவர்களே, உங்களுக்கு எங்கள் வாக்குகள் இல்லை, இல்லை, இல்லை என்று நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம். அவர்களே, நாங்கள் இந்த நாட்டிலே அடக்கி ஒடுக்கப்படுகிற ஒரு இனம். விவரிக்க முடியாத சோகங்களை, துன்பங்களை, துயரங்களை எல்லாம் எமது இனம் சுமந்திருக்கிறது. அவற்றை நான் விவரிக்க வேண்டியதில்லை. நாங்கள் அனைவரும் அனுபவபூர்வமாக நன்கறிவோம். எமது பிரதேசம் மரபு வழி தாயகம் ஊடுருவப்பட தொடங்கியது இன்றைக்கு அல்ல. வெள்ளையர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்னரே அப்போது இருந்த தனிச்சிங்கள மந்திரி சபை, டி எஸ் சேனநாயகாவின் தலைமையில் இருந்த மந்திரி சபை கல்லோயா திட்டத்தை ஆரம்பித்த பொழுதே அதற்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டது. அவர்கள் வெள்ளையர்கள் போவதற்கு முன்னரே ஆரம்பித்து ஆரம்பித்தார்.
இன்றைய நிலைமை என்ன என்பது எங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். எங்களுடைய தாயகத்தை, எங்களுடைய தமிழீழ மண்ணினை முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள அலம்பில், கொக்கிளாய், நாயார் ஆகிய பழந்தமிழ் கிராமங்களை அவற்றில் மிஞ்சியிருப்பதை எல்லாம் கபளீகரம் செய்வதன் ஊடாக வடக்கு கிழக்கை ரெண்டாக வெட்டி பிளக்க முடியும் என்று சிங்கள பேரினவாதிகள் இரவும் பகலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கோதபாய ராஜபக்ஷ அவர்கள் ஒருமுறை ஜனாதிபதியாக வந்த பிறகு கிழக்கு கிழக்கு சம்பந்தமாக பேச்சு வந்த பொழுது கேட்டாராம், இவ்வளவு காலமும் நீங்கள் என்னதான் செய்து கொண்டிருந்தீர்கள்? அவருக்கே உரிய பாணி, நாங்கள் இன்றைக்கு இருக்கிற நிலைமை இதுதான். ஆலயங்கள், எங்கள் வழிபாடுகள், எங்கள் வரலாற்று இடங்கள், எங்கள் தொன்மையை தூய்மையான மொழியிலே பேசுகிற சான்றுகள் அனைத்துக்கும் சவால் விடுக்கப்படுகிறது. பௌத்த சிங்கள பேரினவாதம் வடக்கு கிழக்கை, எங்கள் தாயகத்தை ஒட்டு மொத்தமாக விழுங்கிவிட துடித்திருக்கிறது. இங்கே வருகிறார்கள் மூன்று பிரதான வேட்பாளர்கள். இன்றைக்கு கூட நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவின் சார்பிலே நான்கு ஐந்து தடவைகள், நேற்றும் ரெண்டு மூன்று தடவை அழைப்பு வந்தது. நான் தூக்கவில்லை. தூக்குவதற்கு என்ன இருக்கிறது? சஜித் வியாழக்கிழமை வருவதாக சொன்னார். மற்றவரும் வந்து போயிருக்கிறார், வருவார் ரணில். இவர்களெல்லாம் இன்றைக்கு வடக்கு கிழக்குக்கு வருகிறார்கள் என்றால் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற முடியும் என்கிற நம்பிக்கையோடு தான் வருகிறார்கள். அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு அல்ல, அவர்களை பற்றி சிந்திப்பதற்கு என்ன இருக்கிறது என்ற கேள்வியை அறிவார்ந்த ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழ் மகளும் தயவு செய்து ஒரு முறை தங்கள் மனங்களிலே எழுப்பி பார்க்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிந்தது. எப்படி முடிந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த வடுக்களை வேதனைகளை சுமந்தபடி நடைப்பணங்களாக எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காணாமல் போன செல்வங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சகோதரி ஒருவரும் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். அவர் இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு போவதில்லை, மௌனமாக தினசரி அந்த துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். முல்லைத்தீவு மண்ணிலே நான் பிரித்து அனுப்பி யுத்தம் முடிவதற்கு நான்கு வாரங்களுக்கு முன்னர் நான் பிரித்து அனுப்பிய பன்னிரண்டு வயது பையனை தனது கடைசி மகனை தேடிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, இங்கே நான் நம்புகிறேன் அண்ணன் சேனாதிராஜா, அண்ணன் குலநாயகம், மற்றது நான். தமிழரசு கொடியை நாங்கள் கையிலே ஏந்தியது அறுபதாம் ஆண்டு. எனக்கு பத்து வயது அப்போ. அண்ணன் அமிர்தலிங்கத்தின் நிழலிலே அறுபது மார்ச் பத்தொன்பது தேர்தலிலே தமிழரசு கட்சி பத்து தொகுதி பத்தொன்பது தொகுதிகளிலே போட்டியிட்டு பதினைந்து தொகுதிகளை வென்ற பொழுது, அதில் ஒன்றை கல்முனையை நால்வரை போட்டியிலே இருநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளால் பறி கொடுத்த பொழுது, இல்லை என்றால் பதினாறு ஆசனங்கள். அந்த வரலாற்றோடு நடந்து வந்து காலப்போக்கிலே தீவிரவாத போக்குகளிலே தீவிரவாத போ வாத பாதையிலே நாங்கள் போய்விட்டாலும் கூட தமிழரசு கட்சி மீது எங்கள் தாய் வீடு என்ற அந்த சிந்தனை, அந்த பாசம் எங்களுக்கு இருக்கிறது. அதை அண்ணன் அமிர்தலிங்கம் நன்குணர்ந்திருந்தார். அண்ணன் சேனாதிராஜா, அண்ணன் குலநாயகம் இருவரும் கூட நன்குணர்ந்திருந்தார். ஆனால் இப்பொழுது அதுவல்ல பிரச்சனை, கட்சிகள் அல்ல பிரச்சனை, அரசியல்வாதிகள் அல்ல பிரச்சனை. அன்று முதல் இன்று வரை சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யங்கள், பல்லவ சாம்ராஜ்யங்கள் கோலோச்சிய காலம் முதல் பாண்டிய மன்னன். ஒரு சின்ன இன்டர்வ், ஒரு மென்மை உணர்வுக்காக கூறுகிறேன். ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் அந்த நாட்டு மன்னர்களுக்கு ஒன்று காண பட்டத்தரசி இருந்தாலும் இரண்டாவது அரசி, மூன்றாவது அரசி, நாலாவது அரசி வேண்டும். அது மாதிரிதான் எங்களுடைய ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபனும் பட்டத்தரசியோடு சேர்த்து இன்னொரு இளவரசியையும் திருமணம் செய்தார். படையெடுத்தார், எதிர்ப்படைகளை சிதறடித்தார். அனுராதபுரம் கொள்ளையிடப்பட்ட தம்பி சுமந்திரன் சொல்வதிலே சில நியாயங்கள் இருந்தால் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ப்ரொஃபசர் சர்வேஸ்வரன் அவர் சொல்கிற அந்த தர்க்க நியாயங்களிலே நியாயம் இருந்தால் நாங்கள் பரிசீலிக்க வேண்டும். ஆனால் கருத்தரங்குகள், விவாத மேடைகள் தொடர்ந்து நாங்கள் நடாத்தி கொண்டிருக்க முடியாது. எங்களுடைய வரலாறு ஒருவர் சிந்தித்து பாருங்கள். செல்ல கிளிகளாக வீட்டிலே வைத்த வளர்ந்த எங்கள் பிள்ளைகள், பைங்கிளிகள், உடல்நலம் குறைவுற்றிருந்த நிலையிலும் கூட ஆயுதமேந்தி களம் கண்ட அந்த வரலாற்றிலே சரித்திரம் படைத்து மண்டையோடுகளாக, எலும்பு கூடுகளாக சிதறி கிடக்கிறார்கள். ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒரு இன படுகொலை அரங்கேறியது.
காணாமல் போனவர்கள் என்று யாருமே கிடையாது என்று கூறினார் என்னுடைய நல்ல நண்பர். சட்டக்கல்லூரியிலே எனக்கு ஒரு வருஷம் சீனியராக இருந்தார். வயதிலே என்னை விட ஆறு மாதம் மாத்திரமே மூத்தவர் ரணில் விக்ரமசிங்க. இங்கே வந்து பலாலிக்கு அருகிலே அகதி முகாமுக்கு முன்னாலே காணாமல் போனவருக்காக அவர் உட்கார்ந்திருந்த அந்த காட்சி பத்திரிகையிலே பார்த்த அந்த காட்சி எனக்கு ஞாபகம் இருக்கு. அடுத்த நாள் கொழும்புக்கு போய் தம்பி மனோகணேசன் காட்டிய புகைப்படங்களை காட்டிய பார்த்த அந்த காட்சியும் நினைவுக்கு இருக்கிறது. மற்றவர் சஜித், அவருக்கு எங்களுடைய பிரச்சனை விளங்குகிறதா என்று எனக்கு விளங்கும். அவரை பார்த்தால் அமுல் பேபி பேபி மாதிரி தான் இருக்கிறார். தந்தையாரோடு நான் நன்றாக பழகிறேன். பிரேமதாச பெரிய மனிதர், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், நண்பருக்கு நண்பன், விரோதிக்கு விரோதி. அவர் எவ்வளவு தூரம் தலைவர் பிரபாகரனிலே மதிப்பு வைத்திருந்தார் என்பதை அவரோடு உரையாடிய பொழுது நானும் என்னுடைய தம்பி அப்பொழுது மட்டக்களப்பு எம்பி இப்பொழுதும் கருணாகரன் அவர்களும் எங்களுடன் அந்த கூட்டத்துக்கு வந்த சிவாஜிலிங்கம் தம்பி அவர்களும் உணர்ந்து கொண்டோம். அவ்வளவு மதிப்பு. ஆனால் பல்வேறு காரணங்களாலே மீண்டும் மோதல், அது வேறு விடயம், அதை நான் ஆராய விரும்பவில்லை. பல சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைத்த பொழுது எங்களுடைய தலைவர்கள் தவறவிட்டிருக்கிறார்கள். வெள்ளையர்கள் மூட்டையோடு வெளியேறப் போகிறார்கள், மூட்டை முடிச்சுக்களோடு தெரிந்த பின்னரும் கூட அன்றைக்கு எங்களுக்கு தலைமை தாங்கிய இரண்டு சட்ட மேதைகள், தந்தை செல்வா, தலைவர் ஜிஜி. நானும் ஒரு சட்டத்தரணி தான். எனக்கு ஒரு வழக்கு வந்து அது ஒரு எக்கச்சக்கமான வழக்காக இருந்து தலைவர் ஜிஜி உயிரோடு இருந்தால் என்னுடைய சாய்ஸ் ஜிஜி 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 தான் நீதிமன்றத்தில். பெரிய மேதை, ஆங்கில உலகம் கண்டிராத அற்புத சட்டத்தரணி. அவர் நீதிமன்றத்துக்குள்ளே வந்தால் மின்னல் அடிக்கும், மின்சாரம் பாயும். அவர் தலைமை தாங்க. தந்தை செல்வா அவர் ஒரு கியூசி தலைமை தாங்க. நாங்கள் என்ன கேட்டோம்? ஐம்பதுக்கு ஐம்பது கோட்டை விட்டோம். இந்தியாவிலே ஜின்னா தனிநாடு பெற்றுக் கொண்டிருந்த நேரம், இந்தியாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அரசியல் சீர்திருத்தத்தின் பிரகாரம் முப்பத்தி ஏழாம் ஆண்டு சமஷ்டி முறை பூத்தப்பட்டு இந்தியாவின் பதினோரு மாகாணங்களிலே எட்டு மாகாணங்களை காங்கிரஸ் கட்சி பிடித்திருந்த காலம். அங்கே வரலாறு நிகழ்ந்து கொண்டிருந்தது. கேட்டார்களா? சமஷ்டியை கேட்டார்களா? இல்லை. பஸ் போய்விட்டது.
இது போதாதென்று வாக்குரிமை பறிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை, ஒட்டுமொத்தமாக குடியுரிமை பறிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை, அஞ்சே கால் லட்சம் மக்களை இந்தியாவுக்கு அனுப்புகிற அந்த ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்துக்கு யாருடைய மனதை நான் காயப்படுத்த விரும்பவில்லை. வாக்களித்த தலைவர்கள் எனக்கு மிக நெருங்கியவர்கள் கூட ஒரு சிலர், அண்ணன் அமிர்தலிங்கம் உட்பட. அன்றைக்கு ஒரு தமிழ் எம்பியையும் ஒரு செனேட்டரையும் தவிர அத்தனை தமிழ் எம்பிக்களும் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, மலையகத்தில் இருந்து நியமன எம்பியாக வந்திருந்த தொண்டமான் அண்ணாமலை, அன்றைய மேற்சபையில் இருந்த செனேட்டர் ஜேசுதாசன் உட்பட அத்தனை பேரும் வாக்களித்தார். அஞ்சே கால் அங்கே, மூன்று இங்கே, மிகுதி ஒன்றரையை பிப்டி பிப்டியா, அதான் எங்களுடைய பாரம்பரியம், பிப்டி பிப்டியா. பிறகு பிரித்துக் கொண்டது. எழுபத்தி நாலிலே பிரித்தார்கள். இந்திரா வந்த பொழுது, ஸ்ரீமாவோ இங்கே இருந்த பொழுது ஆறு லட்சம் அங்கே போறது, இங்கே மூன்றே முக்கால் லட்சம். இன்றைக்கு அவ்வளவும் இருந்திருந்தால் எத்தனை தமிழ் எம்பிக்கள்? இதான் தம்பி மனோ கணேசனுக்கு சொன்னதை அவர் மேடை மேடையாக பல தடவைகளில் சொல்லியிருக்கிறார். ஒரு பக்கம் சிங்கள குடியேற்றம், மறு பக்கம் அனுப்பிவிட்டோம். Hopelessly we are divided. நம்பிக்கை அளிக்க முடியாத விதத்திலே அண்ணன் தம்பிகள் பிரிந்திருக்கிறோம். ஒருவர் சொன்னது போல கட்சிகளோடு பிரச்சனை, கட்சிகளுக்கு இடையிலே பிரச்சனை, எந்த கட்சியும் விதிவிலக்க, எந்த கட்சி தமிழரசு கட்சி தான் என்று அல்ல, ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் பிரச்சனை இருக்கிறது. இதையெல்லாம் மீறி ஒரு தேசமாக, ஒரு இனமாக, வீறு கொண்ட படையாக எங்கள் எதிர்காலத்தை எங்கள் கைகளிலே நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் என்றால் இந்த பொது வேட்பாளர் அல்ல, இந்த ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் திரளாக வாக்களிக்க முடியும். மக்களை ஒன்றுபடுத்த வாக்களியுங்கள் என்பதை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தமிழ் தேசிய மக்களை ஒன்றுபடுத்தி இருக்கிறது. ஆனால் நாங்கள் சிங்கள தேசத்திற்கு கொடுக்கிற கடைசி சந்தர்ப்பமாக இதுதான் எங்களுடைய பொலிட்டிக்ஸ். அவர்கள் பெறு இதை பெறுவதற்கு தகுதியாக இருக்கிறார்கள். அந்த சுதந்திரத்தை இந்த இலங்கை தீவின் நான்கு எல்லைகளுக்குள்ளே பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள், அதற்கு சிங்கள தேசமும் சிங்கள தலைவர்களும் தயாரில்லை என்றால் அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் போக வேண்டியிருக்கும். நான் ஒன்றுக்கும் யோசிப்பவர் அல்ல. அடுத்தது என்ன? அடுத்தது என்ன? எங்கள் நாடு எங்களுக்கு வேண்டும், அதுவாகத்தான் இருக்கும். அதை தீர்மானிக்க போவது நாங்கள் அல்ல, அவர்கள். அவர்கள் இங்கே வாக்கு கேட்க வருகிற அந்த பிரமுகர்கள் உட்பட, ஆதரவாளர்கள் உட்பட, அவர்களுக்கு பின்னாலே தெரிகிற சில அற்ப சொற்ப தமிழ் ஜால்ராக்கள் உட்பட அவர்கள், நாங்கள் அல்ல. ஆகவே நண்பர்களே, பெரியோர்களே, உங்களுடைய பொன்னான நேரத்தை எனக்கு தந்திருக்கிறீர்கள். எல்லோருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். தம்பி சுமந்திரன் என்னை அழைத்த பொழுது, நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றால் சொல்வேன் கண்ணா என்று பாடல் உண்டு.
நானும் சுமந்திரனும் மிக நெருக்கமானவர்கள், கனவேருக்கு தெரியும். என்னை கூட இந்த கூட்டத்துக்கு போவது தொடர்பிலே சில மாற்று ஆலோசனைகளும் எனக்கு வந்தன. ஆனால் நான் ஒரு முடிவெடுத்து விட்டால் ஜெயின் பாணியில் சொல்வதாக இருந்தால் என்னுடைய பேச்சை நானே கேட்டேன். அவருக்கு வாக்கு கொடுத்தேன், வந்திருக்கிறேன். இன்றைக்கு இன்னொரு சுமந்திரனை பார்த்தேன். அமைதியாக பேசுகிற சுமந்திரன் அல்ல, ஆக்ரோஷமாக பேசுகிற சுமந்திரன். வெல்தான் ஒரு நல்ல பேச்சாளர். இனிவரும் கருத்தரங்களுக்கு யார் அழைக்காவிட்டாலும் நண்பர் சுமந்திரன் அழைப்பார், கட்டாயம் கருத்துக்கள். ஒருவேளை காலம் வேறு விதமாக தீர்ப்பளிக்கலாம், அது வேறு விஷயம். ஆகவே நண்பர்களே, பெரியோர்களே, நாங்கள் தொடர்ந்து செல்வோம். ஓரணியாக இலட்சியத்தை நோக்கி. இழப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லை, எங்கள் உயிர்களையும் தன்மானத்தையும் தவிர. அந்த உறுதியோடு நாங்கள் நடப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி பெரியோர்களே, நன்றி.